இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் நியாயாதிபதியின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் சில வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியரின் நிமித்தம் கர்த்தரை நோக்கி முறையிட்ட போது என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இந்த அதிகாரத்திலே இஸ்ரவேலின் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாதவனை பொல்லாதவைகளை செய்தபடியால் அவர்களை மீதியானியரின் கையில் ஒப்பு கொடுத்தார். அது மாத்திரமல்ல, இஸ்ரவேல் புத்திரர் விதை விதைத்த பொழுது அதனை மீதியானியரும் அமலேக்கியரும் கிழக்கத்திய புத்திரரும் தங்களுடைய கால்நடைகளோடு கூட வெட்டுக்கிளிகளைப் போல புறப்பட்டு வந்து எல்லாவற்றையும் அழித்து போட்ட ஒரு காட்சியை குறித்து வேதம் சொல்லுகிறது. நிலத்தின் விளைச்சலை கெடுத்தார்கள். எனவே இஸ்ரவேலர்கள் மிகவும் சிறுமைப்பட்டார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தரை விட்டு விலகுகின்ற பொழுது அல்லது கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாங்கானதை செய்கின்ற பொழுது கர்த்தர் மாம்சமானவனுடைய கரத்திலே தம்முடைய ஜனங்களை ஒப்பு கொடுத்து விடுகின்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். அது நிமித்தமாய் இஸ்ரவேலர்கள் கர்த்தரை நோக்கி முறையிட்ட போது கர்த்தர் அங்கே கிதியோனை எழுப்புகின்ற காட்சியை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. கிதியோன் மீதியானியரின் கைகளிலிருந்து விளைச்சலை தப்புவிக்கும்படியாக போரடித்துக் கொண்டிருந்த பொழுது கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார், உனக்கு இருக்கிற அந்த பலத்தோடே நீ போ என்று சொன்ன மாத்திரத்திலே கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கிறோம். இந்த கிதியோன் தேவதூதனுக்கு ஒருவேளை பணிவிடை செய்கின்ற அல்லது விருந்து பண்ணுகின்ற ஒரு காட்சியை குறித்து நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். எனவே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் கிதியோனை கொண்டு இஸ்ரவேலின் ஜனங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை கொடுத்தார். எனவே அந்த ஸ்தலத்திற்கு யெகோவா ஷாலோம் என்று பெயரிட்டான் என்று வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருடைய பார்வையிலே நன்மையை செய்வோம், கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். கர்த்தருக்கு பிரியமில்லாதபடி பொல்லாப்பை செய்தால் மாம்சமானவருடைய கைகளிலே ஒப்பு கொடுக்கப்படுகிறோம். அது நிமித்தமாய் நிந்தை, வேதனைகள், அவமானங்கள் போன்ற சம்பவங்கள் நடப்பதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அந்த சூழ்நிலையிலும் நீங்கள் கர்த்தரை நோக்கி முறையிடுகின்ற பொழுது கர்த்தர் உங்களுக்கு சகாயத்தையும் சேமத்தையும் பெரிய ரட்சிப்பையும் உண்டு பண்ண போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.